பாக்தாத் நகர மூன்று கன்னியரும் ஒரு சுமையேற்றியும். ஹாரூன் அல் ரஷீதின் ஆட்சி காலத்தில் பாக்தாத்தில் ஒரு சுமை தூக்குபவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் பணிவுள்ளவனும் அறிவாளியுமானவன். ஒரு நாள் தன் கூடையுடன் வேலை தேடி அமர்ந்திருந்தபோது முகம் மறைத்த திரைச்சீலை அணிந்த ஒரு உயரமான இளம்பெண் அவன் அருகே வந்தாள். அவள், என்னை பின்தொடர்ந்து வா என்றாள். சுமை தூக்குபவன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கூடையை தூக்கிக் கொண்டு அவளை பின்தொடர்ந்தான். காலை வணக்கம் அம்மா என்று சொல்லிக் கொண்டே சென்றான். பெண் ஒரு மூடிய கதவின் முன் நின்று தட்டினாள். கதவு திறந்ததும் ஒரு முதியவர் வெளியே வந்தார். பெண் அவரிடம் சில பணம் கொடுத்தாள். முதியவர் உள்ளே சென்று ஒரு பெரிய மதிக்குடுவையை கொண்டு வந்து சுமை தூக்குபவனின் கூடையில் வைத்தார். பின்னர் இருவரும் மீண்டும் பயணத்தை தொடர்ந்தனர். அடுத்து அவள் ஒரு பழம் பூக்கடையில் நின்றாள். ஏராளமான பழங்களையும் பூக்களையும் வாங்கினாள். பின்னர் இறைச்சிக் கடை, மளிகை கடை, கோழிக்கடை என தொடர்ந்து வாங்கினாள். கூடை நிரம்பி வழிந்தது. சுமை தூக்குபவன், அம்மா, இவ்வளவு வாங்குவீர்கள் என்று முன்பே சொல்லியிருந்தால் வண்டியோ குதிரையோ கொண்டு வந்திருப்பேனே என்றான். பெண் சிரித்து, இன்னும் முடியவில்லை என்றாள். பின்னர் பலவகை நறுமணப் பொருட்களையும் மசாலா வகைகளையும் வாங்கினாள். இறுதியாக ஒரு பெரிய அரண்மனை போன்ற வீட்டின் கதவை தட்டினாள். கதவை திறந்தவள் அழகின் உருவமாக இருந்தாள். அவள் அடிமை இல்லை என்பது பேச்சிலேயே தெரிந்தது. அவள் சுமை தூக்குபவனுடன் வந்த பெண்ணிடம், உள்ளே வாருங்கள் அக்கா, இந்த ஏழை மனிதர் இவ்வளவு சுமையால் விழுந்துவிடப் போகிறார் என்றாள். மூவரும் உள்ளே சென்றனர். முற்றத்தில் தங்க சிங்கத்தின் வாயிலிருந்து நீர் பீறிட்டு வரும் பளிங்கு கிணறு இருந்தது. நடுவில் நான்கு கருங்கால் தூண்களால் தாங்கப்பட்ட விலை மதிப்பெற்ற நாற்காலி ஒன்று இருந்தது. அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த மூன்றாவது பெண் மற்ற இரண்டு பேரை விட அழகி. அவளே மூத்தவள். அவர் பெயர் சுபைதா. கதவை திறந்தவள் அமீனா. சுமை தூக்குபவனை அழைத்து வந்தவள் சைதி. சுபைதாவின் உத்தரவின்படி அமீனாவும் சைதியும் கூடையை இறக்கி சுமை தூக்குபவனுக்கு ஏராளமாக பணம் கொடுத்தனர். ஆனால் அவன் பணத்தை வாங்கியும் போகவில்லை. சுபைதா கேட்டார், இன்னும் என்ன வேண்டும்? பணம் போதவில்லையா? சுமை தூக்குபவன், அம்மா, நீங்கள் கொடுத்தது மிகுதி. ஆனால் மூன்று அழகிகள் தனியே வாழ்வதை பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறது. பெண்கள் மட்டும் இருந்தால் விருந்து சுவை இல்லை, ஆண்கள் மட்டும் இருந்தாலும் சுவை இல்லை என்று சில கதைகளை சொல்லி அவர்களை மகிழ்வித்து இரவு உணவுக்கு தன்னையும் அழைத்துக் கொள்ளும்படி செய்தான். பெண்கள் அவன் பேச்சில் மகிழ்ந்து அனுமதித்தனர். ஆனால் சுபைதா எச்சரித்தார், இங்கே தங்குவாயானால் மிகுந்த கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நீ தற்செயலாக பார்த்தவற்றையெல்லாம் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். பின்னர் அவர்கள் உணவு மேசையில் அமர்ந்தனர். அமீனா மது ஊற்றி முதலில் தானே அருந்தி அரேபிய வழக்கப்படி மற்றவர்களுக்கு பரிமாறினாள். சுமை தூக்குபவனின் முறை வந்ததும் அவன் அமீனாவின் கையை முத்தமிட்டு மதுவை புகழ்ந்து ஒரு பாடல் பாடினான். எல்லோரும் மகிழ்ந்தனர். உணவு நெடுநேரம் நீண்டது. சூரியன் மறையும் நேரம் வந்ததும் சைதி, இப்போது போகலாம் என்றாள். சுமை தூக்குபவன், மது அருந்திய பின்னும் உங்களை பார்த்த பின்னும் எனக்கு வீடு எங்கே என்றே தெரியாது. காலை வரை எங்கேயே இருக்க அனுமதியுங்கள் என்றான்.
அமீனா சிரித்து, நம்மை மகிழ்வித்ததற்கு இலாபமாக இங்கேயே தங்கட்டும் என்றாள். சுபைதா சரி என்றார். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தார். இங்கே நீ பார்க்கும் எதை பற்றியும் கேள்வி கேட்கக்கூடாது. கேட்டால் உனக்கு பிடிக்காத பதிலை கேட்க நேரிடும். இரவு உணவுக்குப் பின் அமீனா விளக்கை ஏற்றி அறையை அழகாக அலங்கரித்தனார். மீண்டும் உண்ணவும் மருந்தவும் மகிழ்ந்தனர். அப்போது கதவில் தட்டும் சத்தம் கேட்டது. சைதி எழுந்து சென்று தட்டினாள். வந்தவர்கள் மூன்று துறவிகள். மூவரும் வலது கண்ணில்லாமல் குருடர்கள், தலைமுட்டை அடிக்கப்பட்டவர்கள், புருவமும் மீசையும் இல்லாமல் இருந்தார்கள். பாக்தாதில் இன்றுதான் வந்திறங்கியதாகவும் இரவு ஆகிவிட்டதால் தங்க இடம் தேடி வந்ததாகவும் கூறினர். சுபைதாவுக்கும் அமீனாவுக்கும் அவர்களை உள்ளே விட விருப்பமில்லை. சைதி மட்டும் பலமாக வேண்டிக் கொண்டதால் சுபைதா சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை சொன்னார். உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைக்கக்கூடாது. கதவில் எழுதியிருக்கும் எச்சரிக்கையை படியுங்கள். தனக்கு தொடர்பில்லாதவற்றில் தலையிடுபவன் தனக்கு பிடிக்காத உண்மையை கேட்க நேரிடும். துறவிகள் உள்ளே வந்து நன்றி கூறினர். ஒரு துறவி சுமை தூக்குபவனை பார்த்து, நீ எங்கள் சகோதரன் தானே, ஆனால் வேறு விதமாக உடை உடுத்தியிருக்கிறாய் என்று கேலி செய்தான். சுமை தூக்குபவன் மது போதையில், உன் வேலையை பார், கதவில் எழுதியதை படியவில்லையா என்று திட்டினான். விஷயம் சமாதானம் முடிந்தது. பின்னர் உணவு தொடங்கியது. உண்டு முடித்ததும் துறவிகள், வீட்டில் ஏதாவது இசைக்கருவி இருந்தால் எங்களுக்காக இசைப்போம் என்றனர். சைதி புல்லாங்குழலும் தம்பூராவும் கொண்டு வந்து கொடுத்தார். மூவரும் இசைத்து பெண்களும் பாட அரங்கம் மகிழ்ச்சியில் திளைத்தது. அப்போது மீண்டும் கதவில் தட்டும் சத்தம். அன்று நாள் கலீஃபா ஹாரூன் அல் ரஷீத் வஜீர் ஜாஃபர் மஸ்ரூருடன் வியாபாரி உடையில் மாறுவேடத்தில் பாக்தாத் தெருவில் சுற்றி கொண்டிருந்தார். இசையும் சிரிப்பும் கேட்டு இந்த வீட்டுக்கு வர நினைத்தார். ஜாஃபர் தடுத்தும் கலீஃபா விடவில்லை. சைதி கையில் மெழுகுவர்த்தியுடன் கதவை தட்டினாள். ஜாஃபர் அவள் அழகில் திகைத்து வணங்கினார். நாங்கள் மூசல் நகர வியாபாரிகள். உங்கள் வீட்டில் இசை கேட்டு இரவு ஆகிவிட்டதால் உறையுள் செல்ல முடியவில்லை. ஒரு நைட் தங்க அனுமதியுங்களா என்றார். சைதி உள்ளே சென்று அனுமதி வாங்கி வந்து அவர்களை அழைத்தாள். சுபைதா எச்சரித்தார். பார்க்கலாம், எத்தனை கண்கள் வேண்டுமானாலும் பாருங்கள், ஆனால் நாக்கை அடக்கி வையுங்கள். எதுவாக இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது. ஜாஃபர் சம்மதித்தார். எல்லோரும் மது அருந்தி மகிழ்ந்தனர். கலீஃபா மனதிற்குள் இந்த மூன்று துறவிகளும் வலது கண் மட்டும் ஏன் இழந்தார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் கேட்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் துறவிகள் வினோதமான நடனங்களாடி எல்லோரையும் மகிழ்வித்தனர். இது எல்லாம் முடிந்த பிறகு சுபைதா தன் இருக்கையை விட்டு எழுந்து அமீனாவின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னாள், எங்கள் நண்பர்கள் எங்களை மன்னிக்க வேண்டும். எங்களுக்கு இரவுதோறும் செய்ய வேண்டிய கடமை உண்டு. அமீனா தன் அக்காவின் மனதை புரிந்து கொண்டு உணவு தட்டுகள், மது கிண்ணங்கள், இசைக்கருவிகள் எல்லாவற்றையும் எடுத்து சென்று ஒழுங்காக வைத்தார். சைதி அறையை துடைத்து எல்லாவற்றையும் சீர்படுத்தினார். பின்னர் மூன்று துறவிகளை ஒரு சோஃபாவில் உட்கார சொன்னார். வியாபாரிகளை எதிரே உட்கார சொன்னார். சுமை தூக்குபவனை எங்களுக்கு உதவி செய்ய வாருங்கள் என்று அழைத்தார். சிறிது நேரத்தில் அமீனா ஒரு இருக்கையை கொண்டு வந்து நடுவில் வைத்தாள். பின்னர் ஒரு அலமாரியை நோக்கி சுமை தூக்குபவனை அழைத்தாள். இருவரும் சங்கிலியால் கட்டப்பட்ட இரண்டு கருப்பு நாய்களுடன் திரும்பி வந்தனர்.
சுபைதா எழுந்து ஆழ்ந்த பெருமூச்சுடன் சுமை தூக்குபவன் அருகே வந்தாள். நாம் நம் கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்லி கைகளை முடியை தாண்டி மடித்துக் கொண்டு சைதியிடம் ஒரு சவுக்கை வாங்கினார். ஒரு நாயை அமீனாவிடம் கொடு, மற்றொரு நாயை என்னிடம் கொண்டு வா என்றார். சுமை தூக்குபவன் அவ்வாறே செய்தான். ஆனால் நாய்கள் பரிதாபமாக ஊளையிட்டன. சுபைதா அதை பொருட்படுத்தாமல் சவுக்கால் அடித்து அடித்து களைத்து போனார். பின்னர் சங்கிலியை பிடித்து நாயை பின்னங்கால்களில் நிற்க வைத்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பரிதாபமாக பார்த்தார்கள். கண்களில் கண்ணீர் துளிர்கள் துளிர்த்தன. சுபைதா தன் ருமாலால் நாயின் கண்களை துடைத்து முத்தமிட்டு மீண்டும் சுமை தூக்குபவனிடம் கொடுத்து அலமாரிக்கு அனுப்பினார். மற்றொரு நாய்க்கும் அதேபோல் நடந்தது. இதை பார்த்த கலீஃபாவால் தாங்க முடியவில்லை. ஜாஃபரை பார்த்து கண்களால் கேள்வி கேட்டார். ஜாஃபர் அமைதியாக இருங்கள் என்று சைகை செய்து பார்க்காதவர் போல் நடித்தார். சைதி எழுந்து, அக்கா நீ உட்காரு, எனக்கும் என் பங்கு உண்டு என்றாள். அமீனா ஒரு மஞ்சள் பட்டு துணியில் மூடப்பட்ட லூட், அதாவது தம்பூரா போன்ற கருவியை எடுத்துக் கொடுத்தாள். சைதி பல பாடல்களை பாடினார். களைத்ததும் அமீனாவை அழைத்தாள். அமீனா கருவியை வாங்கி மிகுந்த உணர்வுடன் பாடினாள். உஷ்ணமாகிவிட்டதால் மார்பு துணியை பிளந்து காற்று வாங்கினாள். எல்லோரும் திடுக்கிட்டனர். அவர் கழுத்தும் மார்பும் காயங்களாலும் வடுக்களாலும் நிறைந்திருந்தன. துறவிகளும் கலீஃபாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஏதோ சொல்லிக் கொண்டார்கள், ஆனால் கேட்கவில்லை. பெண்கள் அமீனாவை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தனர். கலீஃபா கேட்டார், இது என்ன அர்த்தம்? துறவி, உமக்கு தெரியாதது எங்களுக்கும் தெரியாது. கலீஃபா, நீங்கள் இந்த வீட்டை சேர்ந்தவர்கள் அல்லவா? துறவி, இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஒரு மணி நேரம் முன்புதான் வந்தோம். சுமை தூக்குபவனையும் பார்த்தனர். அவனும் ஒன்றும் தெரியாதவன் போலவே இருந்தான். கலீஃபாவால் தாங்க முடியவில்லை. நான் கேட்கிறேன் என்றார். ஜாஃபர், காலை வரை பொறுங்கள் என்று கெஞ்சினார். கலீஃபா கேட்கவில்லை. சுபைதா சந்தேகப்பட்டு, நீங்கள் என்ன இவ்வளவு ஆர்வமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? பதிலளித்தான், அம்மா, இவர்கள் நாய்களை ஏன் அடித்தீர்கள், பின்னர் ஏன் அழுதீர்கள்? இந்த அக்காவின் கழுத்தில் இவ்வளவு வடுக்கள் ஏன் என்று என்னிடம் கேட்டு உங்களிடம் கேட்க சொன்னார்கள். சுபைதா கோபமாக, உண்மையா இது? எல்லோரும் ஆம். ஜாஃபர் மட்டும் மௌனமாக இருந்தார். சுபைதா, எங்கள் விருந்தோம்பலை இப்படியா பிரதிபலன் தருகிறீர்கள்? வீட்டு விதியை மறந்து விட்டீர்களா என்று கைத்தட்டி மூன்று முறை தட்டினார். உடனே ஏழு கருப்பு அடிமைகள் ஒவ்வொருவர் கையிலும் வாளுடன் ஏழு பேரையும் தரையில் தள்ளி தலை கொய்யுங்கள் என்ற உத்தரவுக்கு காத்திருந்தனர். எல்லோரும் இறப்பு நிச்சயம் என்று நினைத்தனர். கலீஃபா ஜாஃபர் கூறியதை ஏன் கேட்கவில்லை என்று மனதிற்குள் வருந்தினார். எல்லோரும் தைரியமாக சாவுக்கு ஆயத்தமானார்கள். சுமை தூக்குபவன் மட்டும், நான் என்ன தவறு செய்தேன்? துறவிகளால் தான் எல்லாம் ஆகிவிட்டது. அவர்கள் எப்போதும் துரதிர்ஷ்டம் தருவார்கள். குற்றவாளியையும் குற்றமற்றவனையும் ஒன்றாக கலக்காதீர்கள், என்னை விட்டுவிடுங்கள் என்று அழுதார். அவன் அழுகையில் ஏதோ நகைச்சுவை இருந்தது. சுபைதா கோபத்திற்கு இடையில் சிரித்து விட்டாள். அவனை ஒரு பக்கம் நிற்க சொல்லி மற்றவர்களை பார்த்து, யார் நீங்கள்? உண்மையை சொல்லுங்கள், இல்லையெனில் உயிரோடு நேரமில்லை. நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள் என்றார். கலீஃபா மனதில் நிம்மதி அடைந்தார். பெயரையும் பதவியையும் சொன்னால் ஆபத்து முடியும் என்று நினைத்து ஜாஃபரிடம் உண்மையை சொல்ல சொன்னார். ஜாஃபர், நாம் தகுந்த தண்டனையையே பெற்றோம் என்றார்.
சுபைதா துறவிகளை நோக்கி, நீங்கள் உடன் பிறந்தவர்களா? எல்லோரும் ஒரே கண் இழந்திருக்கிறீர்கள். ஒரு துறவி, இல்லை அம்மா, உடன் பிறந்தவர்கள் அல்ல, ஆனால் ஒரே வாழ்க்கை முறை கொண்ட சகோதரர்கள். ஒரு கண் பிறவியிலே குருடா? இல்லை, உலகில் வேறு யாருக்கும் நடக்காத அதிசயம் ஒன்றினால் இறந்தேன். அதன் பிறகு தலையையும் புருவமும் மொட்டையடித்து இந்த உடை அணிந்தேன். மற்ற இரு துறவிகளும் அதையே சொன்னார்கள். மூன்றாவது துறவி கூடுதலாக, எங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆசையாக இருந்தால் நாங்கள் மூவரும் அரச குமாரர்கள், உலகம் மதிக்கும் பெரிய அரசர்களின் புதல்வர்கள். சுபைதாவின் கோபம் சற்றே தணிந்தது. அடிமைகளை பார்த்து, இவர்களை சற்று விடுவியுங்கள் என்றார். பின்னர், யார் தன் கதையையும் இங்கே வர காரணத்தையும் சொல்கிறார்களோ அவர் பத்திரமாக போகலாம், சொல்லாதவர்கள் என்று மறைமுகமாக மிரட்டினார். சுமை தூக்குபவன் உடனே, அம்மா, நான் எப்படி இங்கே வந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் அன்பினால் தான் இங்கே தங்கினேன். இதுதான் என் கதை என்றார். சுபைதா, போகலாம், மீண்டும் ஒருபோதும் சந்திக்க வேண்டாம் என்றாள். சுமை தூக்குபவன், இன்னும் சற்று இருக்க அனுமதியுங்கள், எல்லோரும் என் கதையை கேட்டார்கள், நானும் இவர்கள் கதையை கேட்க விரும்புகிறேன் என்று சொல்லி பெண்கள் உட்கார்ந்திருந்த சோஃபாவின் ஓரத்தில் அமர்ந்து கொண்டான். அப்போது மூன்று துறவிகளில் ஒருவன் தன் ஆச்சரியமான கதையை சொல்லத் தொடங்கினாள். அக்கதையினை அடுத்த வீடியோவில் காணலாம்.